சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு 2024 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் நவகிரகங்களின் இருப்பு காரணமாக என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான பதிவை பார்ப்போம். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திர பகவானுடைய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவானும் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஏழில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் சந்திர பகவானும் ராசிக்கு ஏழாமிடத்தில் சுக்கிரன் சனி போன்ற கிரகநிலைகளோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்புகளாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் பலமாக சந்திர பகவான் இந்த நேரத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்து வளர்பிறை சந்திரனாக மாறி பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். இந்த வாரத்தில் அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுடைய பித்ருக்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை பாதிப்புகளை தோஷங்களை நீக்குவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் ராசிக்கு ஆறாமிடம் ஏழாமிடம் என சிறப்பான இடங்களில் வளர்ப்பிறை சந்திரனாக பயணித்து பலம் சேர்க்கிறார். ஆகவே நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தபடி உங்களுடைய எல்லாவிதமான பணிகளையும் செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உறுதி செய்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள்ளிருந்து இந்த வாரத்தின் இறுதியில் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான காரியதடைகளையும் அடித்து நொறுக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்க இருக்கிறார்.
எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பெரும்பான்மையான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் போன்ற விஷயங்களில் நல்லபல மாற்றங்கள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் குரு வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பகவானும் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிகச்சிறப்பான சந்தோஷமான நல்லபல நிகழ்வுகளை இனிதாக இந்த தருணத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தின் இறுதியில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 9 கிரகநிலைகளுடைய அமைப்பு காரணமாக குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் இதுவரையில் உங்களுக்கு வரவுகளும் செலவுகளும் சரியாக இருந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் நல்லபல முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் ஏற்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வரவுகள் மிகப்பெரிய அளவில் செலவுகளை விட அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றனர். இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்கால நலனுக்காக சேமித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல செய்தி தானாக வந்து சேரக்கூடிய நல்ல நேரமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி சிறப்பாக வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த வீண் சண்டை சச்சரவுகளால் ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி எல்லோரிடமும் நல்லுறவு பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பாசமும் அன்பும் அந்நியோன்யமும் பரஸ்பர ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற குடும்ப வருமான உயர்வுக்கான நல்லபல சாத்தியக்கூறுகள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் தங்குதடை இல்லாமல் உங்களை வந்து சேரும்.
இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனி சுக்கிரன் சந்திரன் பயணித்துக் கொண்டு சப்தமஸ்தானத்தை பலப்படுத்தி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியனுடன் புதன் பகவான் சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதாதிபத்தி யோகத்தை ஏற்படுத்தி ஐந்தாமிடத்தை பலப்படுத்துகின்றனர். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடி பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், உங்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு மாறுதல் என பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உணர்ச்சிவசப்படுதல், முன்கோபப்படுதல் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் இந்த வாரம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதிக அளவான பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு பக்கபலமாக அமையுமென்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் எதிர்கால முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த தருணங்களில் உற்பத்தி ரீதியான விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், பிரச்சனைகள், கசப்பான நிகழ்வுகள் நீங்கும். நீங்கள் நினைக்கின்றபடியே தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த சிறப்பான முன்னேற்ற பாதைகளை ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. சிம்மம் ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் நியாயமற்ற பொறாமைகள், போட்டிகள் முழுவதுமாக நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கையை விட்டு சென்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நன்கு திட்டமிட்டு கணித்து பல்வேறு விதங்களான விஷயங்களை திறம்பட வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுடைய பணவரவுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உருவாகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டே போகும். உங்களுக்கு உங்களுடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் விருப்பத்திற்கு ஏற்றபடி நேரத்தை நன்கு கணித்து திட்டமிட்டு செலவு செய்வதற்கான யோகங்களும் புதுவிதமான நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் விளையாட்டு பொழுதுபோக்கு என பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான யோகங்கள் மாணவ மாணவிகளுக்கு உண்டு. என்பது மட்டுமில்லாமல் தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை குவிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்களுடைய பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு பணிகளிலும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் எந்தவிதமான தடைதாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் விலை பொருள்களை விற்பதற்கான சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாகவும் இருக்கும். விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். விவசாயத்திற்கு தேவையான நவீன கருவிகள் வாங்கி நவீன முறையில் பல்வேறு விதங்களான புதுவிதமான நுணுக்கங்களையும் யுக்திகளையும் செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் விலகும். குடும்பத்திலும் வியாபாரத்திலும் தொழில் உத்தியோகம் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.